ஓய்வூதியர் தின விழா தமிழ்நாடு ஓய்வூதியர் சங்கத்தின் நெல்லை மாவட்ட மையம் சார்பில் ஓய்வூதியர் தின விழா நெல்லை சந்திப்பில் உள்ள அரசு அலுவலர் ஒன்றிய கூட்ட அரங்கில் மாவட்ட தலைவர் விசுவாசம் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட துணைத் தலைவர் சீதாராமன் முன்னிலை வகித்தார். மாவட்ட செயலாளர் சங்கரநாராயணன் வரவேற்று பேசினார். தமிழ்நாடு ஓய்வூதியர் சங்கத்தின் மாநில தலைவர் சீதாராமன், மாவட்ட கருவூல அலுவலர் ஏஞ்சலின் மனோ பெல்சியா, பாளையங்கோட்டை உதவி கருவூல அலுவலர் லெனின் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். அங்கன்வாடி, சத்துணவு பணியாளர்கள், சத்துணவு உதவியாளர்களுக்கும் குறைந்தபட்ச ஓய்வூதியம் ஏழாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது வழங்க வேண்டும். எழுபது வயது முடிந்த அனைத்து ஓய்வூதியர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியர்களுக்கு கூடுதல் ஓய்வூதியம் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் வழங்க வேண்டும். மீண்டும் பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கூட்டத்தில் தமிழ்நாடு ஓய்வூதியர் சங்கத்தின் மாநில தலைவர் சீதாராமன், நெல்லை மாவட்ட அரசு அலுவலர் ஒன்றிய தலைவர் எம் பி ராதாகிருஷ்ணன், மாநில துணைத் தலைவர் சாமி நல்லபெருமாள், நெல்லை மாவட்ட செயலாளர் மாரியப்பன், நெல்லை மாவட்ட பொருளாளர் நக்கீரன், மத்திய மாநில உள்ளாட்சி மற்றும் பொதுத்துறை ஓய்வூதியர் சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் முத்துசாமி, ஓய்வூதியர் கூட்டமைப்பின் அமைப்பாளர் சண்முகசுந்தரம், மாவட்ட பொறுப்பாளர் பாஷ்யம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இந்த ஓய்வூதிய தின விழா நம்முடைய இந்த மனதில் ஒரு பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த மற்ற மா கூட்டத்துக்கு வர்றதை விட இன்னைக்கு எல்லாருமே வந்து ஒரு நல்ல ஒரு மனநிலையில நம்ம எல்லாரும் வந்திருக்கோம். அதற்கு இந்த நமக்கு வாங்கி கொடுத்த நகர் அவர்களை மீண்டும் மீண்டும் நாம் போற்றுவோம். அதே வழியில் அவர் எப்படி ஓய்வூதியம் வாங்கி தர வேண்டும் என்று மத்திய அரசின் கதவை உடைத்து வாங்கி கொடுத்தாரோ, அதே வேட்கை பள்ளி சத்துணவு அமைப்பாளர்களுக்கும் அங்கன்வாடி பணியாளர் உதவியாளர்களுக்கும் ஓய்வூதியம் பெற்று தருவதே இந்த கூட்டத்தினுடைய நோக்கம். அதற்காகவே முதல் தீர்மானமாக நம்முடைய நிர்வாகிகள் எல்லாம் வச்சிருக்காங்க. அவர்கள்.